வணக்கம் மாணவர்களே. திருக்குறள் உரைப்பாயிரம் பாடம் 3. அதாவது அறம் என்றால் என்ன, அவை ஒழுக்கம், வழக்கு, தண்டம் என மூவகைப்படும் என்று போன வகுப்பிலே பார்த்தோம். அறத்தை பார்த்து விட்டோம். அறமாவது மனு முதலிய நூல்களில் விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழித்தலுமா. அவ்வறமே ஒழுக்கம், வழக்கு, தண்டம் என மூவகைப்படும். அந்தணர் முதலிய வர்ணத்தார் என்பதை போன வீடியோவில் விரிவாக பார்த்தோம். அடுத்து வழக்கு. அறம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு மூன்று பெரும்பிரிவாக பிரித்துள்ளார் வள்ளுவ பெருமான். ஒழுக்கம், வழக்கு, தண்டம். இன்று வழக்கும் தண்டம் என்றால் என்ன? தண்டனை. இந்த வழக்கும் தண்டனையும் எதற்காக மனிதனுக்கு எப்படி வருகிறது? இதைத்தான் இந்த உரைப்பாயிரத்திலே கூறியிருப்பார். அதாவது வழக்கு என்றால் என்ன? ஒரு பொருளை தனித்தனியே எனது எனது என்று இருப்பார். அது காரணமாக தம்முள் மாறுபட்டு செல்வது. அது கடன் கோடல் முதலிய 18 பதத்தாம் அப்படிம்பார். இதில் என்ன புரியும்னா, வழக்காவது ஒரு பொருளை தனித்தனியே எனது எனது என்று இருப்பார். அதாவது இப்போ பெரும்பாலும் வழக்கு எப்படி வருது? ஒரு இடத்து பிரச்சனை, இது என்னோட இடம்பான், அது அவனுடைய இடம்பான். இந்த மாதிரி பல பிரச்சனைகள். சண்டை போட்டுக்கிட்டீங்க, யாரா அடித்தா? இவன் தான் அடித்தாமா, அவன் தான் அடித்தாமா இல்லம்மா, புரியுங்களா? அது கடன் கோடல் முதலிய 18 பதத்தாம். அந்த காலத்திலே மனுசாஸ்திரம் நீதி நூல்கள் 18 விதமாக இருந்தன, புரியுங்களா? இதில் கடன் கோடல், இப்போ கடன் வாங்கியிருக்கான் ஒருத்தன்ட்ட 10,000 ரூபா பணம், அவன் கொடுத்துட்டாம்பான், இவன் கொடுக்கலாம்பான். இப்படி தான் வழக்குகள் தொடர்கின்றன. இதை கண்டுபிடித்து இவன் கொடுத்தானா இவன் கொடுக்கலையா அப்படிங்கிற நிறுவனம் செய்ய வேண்டும், புரியுங்களா? இதுதான் வழக்கு. ஒரு பொருளை தனித்தனியே எனது எனது என்று இருப்பார். அது காரணமாக தம்முள் மாறுபட்டு செல்வது. யாராச்சும் ஒருத்தன் இப்போ கடன் வாங்கினவன் கொடுத்தேங்கிறான், ஒருத்தன் இல்லைங்கிறான், யாரோ ஒருத்தன் பொய் சொல்லுவோம், புரியுங்களா? இவ கொடுத்தது உண்மையா அல்லது வாங்கினது உண்மையா? இதை நிரூபணம் செய்வதற்கு தான் வழக்கு. சரி, அது 18 வகையா 18 பதத்தாம் என்றால் 18 வகையான அந்த மாதிரி பிரச்சனைகள் அப்பொழுது அரசன் ஆண்ட காலத்திலே வகுத்திருக்கிறார்கள். அதனால தான் 18 பதத்தாம் அப்படிம்பார். சரி, வழக்கு என்ன தெரிஞ்சுட்டு இதே மாதிரி ஒரு கேஸ், அது சின்ன எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். மகாபாரதத்திலே பஞ்சபாண்டவர்கள் கௌரவர்களுக்கெல்லாம் சண்டை முடிஞ்சிச்சு. என்ன, தர்மர் அரசாள்றாரு. அப்போது ஒரு பஞ்சாயத்துக்கு வர்றாங்க எல்லாரும்.
என்னடா பிரச்சனை? என் நிலத்தை வித்தான் சார் நேற்று, அதில் ஒரு தங்க புதையல் இருந்திருக்கு. அந்த தங்க புதையல் நான் நேற்றே நிலத்தை விற்றுட்டேன், இவன் உன்னோடக்கு தான் சொந்தம், உன்னோட தான் நான் நிலம் வாங்கினேன்னு சொல்லி என்கிட்ட திருப்பி கொடுக்குறான். அவனுக்கு தானே சொந்தம். அவனை கூப்பிட்டு கேட்டார், நான் நிலத்தை தான் வாங்கினேன், அதுக்குள்ளே உள்ள தங்கத்தை எல்லாம் நான் விலைக்கு வாங்கலை, அதனால் அவர்கிட்ட தான் கொடுப்பேன். நான் இது என்னடா தீர்ப்பு, இந்த காலத்துல இப்படியா? சரி நாளைக்கு வாங்கன்ட்டார். மக்கியா நாள் வந்தான். அதே மாதிரி என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு அப்படின்னா, இப்போ உன்னோடைய தங்க புதையலை வந்து அவர்கிட்ட கொடுத்துடணும் அவ்வளோதானே. இல்லை இல்லை, நேற்று நான் மாற்றி சொல்லிட்டேன், என்னைக்கு நிலத்தை வாங்கினனோ அன்னைக்கே அதுக்குள்ளே உள்ள பொருளும் எனக்கு தான் சொந்தம், நேற்று நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னா. அவனை விற்றவனை கூப்பிட்டு கேட்டால் அவன் சொல்கிறான், இல்லை இல்லை, நான் நிலத்தை தான் கொடுத்தேன், அதுக்குள்ளே உள்ள தங்கத்தை எல்லாம் நான் அவனுக்கு விற்கலைன்னா. என்னடா நேற்று இப்படி சொன்னீங்க, இன்றைக்கி இப்படி மாறிட்டீங்களே. கிருஷ்ணபரமாத்மாவா தர்மர் பார்த்தார், கலியுகம் மாறிவிட்டது அப்படின்னாரு. இனிமேல் அப்படி தாண்டா நடக்கும், கலியுகம் தொடங்கி விட்டதுன்ட்டார். இனிமேல் அப்படி தான் நடக்கும்னார். அதைத்தான் வள்ளுவர் 2000 வருடங்களுக்கு முன் சொல்கிறார். ஒரு பொருளை தனித்தனியே எனது எனது என்று இருப்பார், அது காரணமாக தமிழ் மாறுபட்டு செல்வது. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் உண்மை நேர்மை ரெண்டு விஷயந்தான் இருக்கும். இதில் எது உண்மை என்று கண்டறிந்து ஆராய்ந்து அதற்கு தக்க தண்டனையை கொடுப்பது தான் ஒரு அரசனின் நியதி. இன்னைக்கு ஜட்ஜின்னு சொல்கிறோம், இன்னைக்கு கோர்ட்டு, புரியுங்களா? சரி, அடுத்து தண்டம் என்றால் என்ன? ஒரு நிமிஷம். தண்டம் என்பது தண்டனையை குறிக்கும். தேவையில்லாத ஒரு நிமிஷம் போனா பண்ணிட்டு வந்தேன். அதாவது தண்டம் என்றால் தண்டனை. இந்த தண்டனை எதற்காக கொடுப்பது? ஒருத்தன்கிட்ட ஒருத்தன் திருடுறான் சார், அவனுக்கு எதற்காக தண்டனை கொடுப்பது? அல்லது ஒருத்தன் கொலை பண்ணிடுறான், அவனுக்கு எதற்காக தண்டனை கொடுப்பது? இந்த தண்டனையை யார் கொடுக்கலாம்? அவற்றுள் தண்டமாவது, தண்டம்னா தண்டனை, இதெல்லாம் நான் சொல்லலை, 2000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவ பெருமான் கூறியது. தண்டமாவது ஒருவன் அவ்வொழுக்க நெறியினும் வழக்கு நெறியினும் வழியினாரை அந்நெறி நிறுத்தற் பொருட்டு ஒப்ப நாடி அதற்கு தக ஒருத்தர். என்ன சொல்ல வர்றாருன்னா, அவ்வொழுக்க நெறியினும் வழக்கு நெறியினும் வழியினாரை, ஒருவன் ஒழுக்கத்திலேருந்து தவறிட்டான், ஏதோ ஒரு கெட்ட செயல் செய்கிறான் ஒன்று, வழக்கு அவன் மேலே கேஸு போடுறான். அந்த கேஸு போட்டு அவனுக்கு தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட்டு சரியாக இல்லை. ஒருத்தன் கொலை பண்ணுறான், 5 வருஷம் ஜெயில் தண்டனை போடான்னா அடுத்தது என்ன செய்வான்? போனால் இன்னொரு 5 வருஷம் தானே ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு இன்னொரு கொலையை பண்ணணும் அப்படின்னு நினைப்பான். சொல்கிறீங்களா? அதை தான் அங்கே சொல்ல வர்றாரு. அவ்வொழுக்க நெறியினும் வழக்கு நெறியினும் வழியினாரை அந்நெறி நிறுத்தற்பட்டு பொருட்டு ஒப்ப நாடி அதற்கு தக ஒருத்தர். என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஒரு ஜட்ஜி இருக்கார், ஏற்ற வீட்டுக்காரனா பிடிக்கல, ஏதோ ஒரு கேஸ் உள்ளே வந்துட்டார். வாடா நீ எப்போ வருவன்னே பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஓஹோ நீ தான் அவனை அடிச்சியா, சரி உனக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு கொடுக்க முடியாது. புரியுது புரியுங்களா? விருப்பு வெறுப்பு, அதாவது ஒரு ஜட்ஜி அரசனாக இருந்தாலும் சரி, இன்றைய காலத்து ஜட்ஜியாக இருந்தாலும் சரி, அவன் மேலே உள்ள விருப்பு வெறுப்புனால தண்டனை கொடுக்க முடியாது. மனுசாஸ்திர நூல்கள் பல இருக்கின்றன. ஒப்ப நாடின்னு ஒரு வார்த்தை போடுவார். ஒப்ப நாடினா அந்த மனுசாஸ்திரத்தை நூல்களை படித்து அதன்படி இந்த குற்றத்திற்கு இந்த தண்டனை தான் அப்படின்னு கொடுக்கணும். அது எதுக்காக கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, அவன் திரிந்து இந்த சமுதாயத்திலே மறுபடியும் வாழ வேண்டும். அவர் ஜட்ஜ்மெண்ட்டு அரசனோ ஜட்ஜியோ வந்து அவன் மேலே விருப்ப வெறுப்புனால கொடுக்கக்கூடாது. இப்போ மறுபடியும் திருந்தி அவன் சமுதாயத்தில் வாழ வேண்டும். இப்போ ரோட்டில் போகிறான், திடீர்னு ஒரு கார் ஆக்சிடென்ட்டு நடு ரோட்டில் கிடக்குது. அந்த காரை ஓரமாக தள்ளுனாதான், தள்ளி வச்சாதான் மற்ற கார்கள் போக முடியும். புரியுங்களா? ஆக்சிடெண்ட் ஆகிட்டுனா அப்படியே போட்டோம்னா மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், மற்ற போக்குவரத்து பாதிப்பு. அதே தான் அவன் ஒருத்தன் ஒரு பெரிய ரவுடி எல்லாரையும் அடிக்கிறான், அவனுக்கு தகுந்த தண்டனையை கொடுத்தாதான் மறுபடியும் மற்றவர்களுடைய துன்பத்தை இருந்து போக்க முடியும். இவனை போயிட்டு போது அடித்தான்னு விட்டுட்டா அவன் மறுபடியும் பல பேரை அடிப்பான், பல பேரை கொலை செய்வான். புரியுங்களா? அதனால் அவன் திருந்துவதற்கான தண்டனையை மனுசாஸ்திர நூல்களை பார்த்து அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். இதுதான் சொல்கிறார். ஒழுக்கம், வழக்கு, தண்டம். புரியுங்களா? அவற்றுள் ஒழுக்கமாவது அந்தணர் முதலிய வர்ணத்தார் தம் தம் பிரம்மச்சரியம் போன்ற நிலைகளில் நின்று அறம் வழுவாது ஒழுகுதல் ஒன்று. ரெண்டாவது, அவை மூன்று பெரும் பிரிவாக பிரிக்கப்படும். ஒழுக்கம், வழக்கு, தண்டம். இப்போ ஒழுக்கம்னா என்னாச்சு பார்த்தாச்சு, வழக்கு என்ன போச்சு, தண்டம் என்றால் என்ன என்று பார்த்தாச்சு. புரியுதுங்களா? இந்த உரைப்பாயிரம் 3 பாடம் போதும். இதை பற்றி படிக்கிறேன்னா இன்னும் 10 பாடம் 10 வகுப்பு நடத்திக்கிட்டே போகலாம். திருக்குறள் உள்ளே போக முடியாது. எனவே அடுத்த வகுப்பில் திருக்குறள் முதல் குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு. இது மிகப்பெரிய விஷயம். இந்த குறளுக்கு விளக்கம் தெரிஞ்சுக்கிறதுன்னா எல்லாருக்கும் தெரியும் சார், முதல் குறள் தான். முதல் குறள் என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்த குறளின் அடிப்படையிலே என்ன சொல்லுகிறார் வள்ளுவ பெருமான்? ஏன்னா 1330 குறளை எழுதியவர் வள்ளுவ பெருமான். இந்த முதல் குறள் எழுதுவதற்கு முன் இந்த உலகம் மக்கள் உய்ய வாழ்வதற்கு முதல் முதலிலே ஒரு ஏதாச்சும் கண்ட குறளை எழுதிவிட்டு அவருக்கு தெரியும் திறமைங்கிறதுக்காக எழுதியிருக்கக்கூடாது. எவ்வளவு தூரம் ஆராய்ச்சி செய்து முதல் குறளாக இந்த குறளை எழுதியிருப்பார். அதில் என்ன அப்படி முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது எல்லாம் நாளை வீடியோவில். முதல் குறள் அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு. அகரம் என்றால் என்ன? அச்சரங்கள் என்றால் என்ன? ஏன் முதற்றே உலகு என்று போட்டார்? முதற்று உலகுன்னு போட்டுக்கலாம்ல, முதற்றே உலகுன்னு என்று போட்டார். திருவள்ளுவருக்கு அப்பா அம்மா உண்டா? இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்கள். ஓமையாக எதற்கு கடவுளுக்கு ஓமையாக அகரம் முதல எழுத்தெல்லாம் என்றார். ஆனாவை எதற்காக முதல் எழுத்தாக சொன்னார்? மற்ற நாட்டுக்காரன்லாம் ஏன் எழுத்து ஏதான் முதல் எழுத்துன்னு சொல்லக்கூடாதா? புரியுங்களா? உருதுக்காரன் அவன் மொழி எழுத்து தான் முதல் எழுத்துன்னு சொல்லக்கூடாதா? இதற்கு என்ன காரணம் என்பதை நாளைக்கு முதல் குறள் விளக்கத்தில் எல்லா மாணவர்களும் பார்க்கலாம். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.